உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி, அத்தியாயம் 18. யஷ்வந்த் அவன் தாத்தா கணேசமூர்த்தியை தாங்கிக் கொண்டு நடந்து வர, மற்றொரு புறம் அவனின் தந்தை மருது தன் தந்தையை தாங்கியவாறு நடந்து வந்தனர். கணேசமூர்த்தி மருது இருவரும் யுவா மற்றும் சமீராவின் தந்தையை இந்த உலகத்தை விட்டு அனுப்ப நினைத்த மிகப்பெரிய வில்லன்கள். அவர்கள் அருகில் நெருங்கும் வேளையில் யதார்ச்சையாக நிமிர்ந்த யஷ்வந்த் யுவா தங்களை பார்த்து பேயை பார்ப்பது போல் திகைத்து நிற்கதைக் கண்டு அப்படியே தன் நடையை நிறுத்தினான். தஷி, வா நம்ம போகலாம் என்றவன் அவர்களைக் கண்டு முறைத்தவாறு அவளை இழுத்து கொண்டு சென்றான். அதை கண்ட யஷ்வந்த் தஷ்னி யுவா என்று இருவரையும் அழைக்க அவர்களோ அதை கண்டுகொள்ளாதவாறே சென்றனர். தஷ்னியை அழைத்து கொண்டு யுவா செல்ல அவர்கள் இருவரையும் அழைத்தவாறு இருந்த யஷ்வந்தை கண்ட அவனின் தந்தை மருது, யாருப்பா அவங்க ரெண்டு பேரும், ஏன் நம்மளை பார்த்து முறைச்சிட்டு போறாங்க என்றார். எனக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் பிரச்சனை அதான், ஆனா அவங்க ரெண்டு பேரும் உங்களை பார்த்து ஏன் அதிர்ச்சி ஆனாங்கன்னு தான் தெரியலப்பா. அவங்களுக்கு எந்த ஊருப்பா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, பார்த்தா நம்ம ஊருக்காரங்க மாதிரி தெரியுது. முதல்ல தாத்தா வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்ப்பா, அங்க வச்சு எல்லாம் சொல்றேன் என்க சரி என்றவாறு கணேசமூர்த்தியை இருவரும் வீட்டுக்கு அழைத்து வந்தனர். இப்போதுதான் புதிதாக வாங்கிய பிளாட் என்பதால் யஷ்வந்தின் தாய் லக்ஷ்மி சுத்தம் செய்து கொண்டிருக்க தன் தாத்தாவை அழைத்து கொண்டு உள்ளே நுழைந்தான் யஷ்வந்த். வாங்க மாமா உட்காருங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க என்றவாறு சாய்வு நாற்காலியை எடுத்து போட மெல்ல அமர்ந்து அதில் சாய்ந்தார் கணேசமூர்த்தி. நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க முதல்ல ரெஸ்ட் எடுங்க மாமா என்றவர் சமையலறை நோக்கி செல்ல, யஷ்வந்த் நீ கொஞ்சம் மாடிக்கு வாப்பா என்ற மருது ஏனோ அவர்கள் இருவரை பற்றி இப்போதே அறிந்து கொள்ளும் ஆவலோடு இருந்தார். சரி என்றவாறு தன் தந்தையின் பின்னே மாடிக்கு சென்றான் யஷ்வந்த். என்னப்பா சொல்லுங்க, அந்த ரெண்டு பிள்ளைகளும் யாரு? நம்ம ஊர் பசங்க தானே? யார் வீட்டு பிள்ளைங்க? ஆமா, அவங்க ஏன் என்ன முறைச்சு பார்த்துட்டு போறாங்க? அப்பா, அந்த பொண்ணு பேரு சுதர்ஷினி, அந்த பையன் பேரு யுவகிருஷ்ணன். அந்த பையனுக்கு நம்ம சொந்த ஊரு மணியம்பட்டி தான், அவனோட அத்தை பொண்ணுதான் சுதர்ஷினி. அவளுக்கு நம்ம பெரியப்பா ஊரு தான்ப்பா. நாங்க எல்லாருமே ஒரே ஸ்கூல்ல தான் படிச்சோம். நான் அந்த பொண்ணை ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து விரும்பினேன்ப்பா. ஆனா அவ இப்ப அவனை விரும்புறா என்றவன் ஸ்கூல் படிக்கும்போது அதன் பின் இப்போது நடந்தது என அனைத்தையும் தன் தந்தையிடம் கூறினான். அப்போ நீ இந்த காலேஜ்ல படிக்கிறது கூட அந்த பொண்ணுக்காகத்தான். வேற ஒருத்தனை விரும்புற பொண்ணு பின்னாடி போய் 6 வருஷமா சுத்தி இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? இனிமே நீ படிக்க வேண்டாம் இந்த காலேஜ்ல, வா நம்ம சென்னைக்கே போகலாம். நான் அவகிட்ட என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டேன்ப்பா. இனிமே நான் அவளோட வாழ்க்கையில குறுக்கிட மாட்டேன். ஆனா என்னால அவளை மறக்க முடியலப்பா. சரி, அவங்க அப்பா அம்மா யாரு, அவங்க குடும்பத்தை பத்தி சொல்லு. ஏன் என்னையும் உங்க தாத்தாவையும் பார்த்து முறைச்சாங்கன்னு நான் தெரிஞ்சே ஆகணும் என்க அவர்கள் இருவரின் குடும்பத்தை பற்றி கூறிய அடுத்த நொடி தன் மகனின் கன்னத்தை பதம் பார்த்ததும் மருதுவின் கரங்கள். தன் தந்தையின் முதல் அடி அதிர்ச்சியுடன் அப்பா என்றவாறு அடிவாங்கிய கன்னத்தில் கை வைத்துக் கொண்டு நிமிர்ந்து பார்க்க மருதுவோ கோபத்துடன் நின்றார்.
அப்பா என்னாச்சு, இப்ப ஏன் என்ன அடிச்சீங்க? நான் தான் என் தப்பு பண்ணதை ஒத்துக்கிட்டேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்னப்பா? முதல்ல அந்த குடும்பம் யாருன்னு தெரியுமாமா உனக்கே? நான் தான் தப்பு பண்ணிட்டேன், முதல்ல உன்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்ல உங்க பெரியப்பன் கிட்ட சொல்லினாலும் சொல்ல வச்சிருக்கணும் என்று பல்லை கடித்து கொண்டு மருது கோபத்தோடு கேட்க, தன் தந்தையின் கோபத்தை கண்டவன், யார் அவங்க, நீங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க புரியாமலே கேட்டான். நம்ம சொந்த மண்ணை விட்டு வர்றதுக்கு காரணமே அவங்க குடும்பம் தாண்டா. நீ பிறக்கும்போது உங்க தாத்தா மானத்தை வாங்கி எங்க ரெண்டு பேரையும் ஜெயிலுக்குள்ள அனுப்பிச்சு உன் சக்தியும் ரஞ்சித்தும் தாண்டா. அந்த சுதர்ஷினி பொண்ணோட தாத்தா வேல்முருகன் தான் எல்லா தப்பும் பண்ணது. ஆனா 3 வருஷமா ஜெயில இருந்து கஷ்டத்தை அனுபவிச்சு நான் தான் அப்பாவை கொலை பண்ண குடும்பம்னு தெரிஞ்சு அந்த ரஞ்சித் தமிழரசு கூட உறவாடிக்கிட்டு இருக்கான். எந்த தப்பும் பண்ணாதன்னா நம்ம சொந்தத்தை பிரிஞ்சு கஷ்டப்படுறோம். என்னோட சேர்த்து நம்ம ஊரோட பந்தம் முடியக்கூடாதுன்னு தான் உன்னை உன் பெரியப்பா வீட்டுல வச்சு தங்க வச்சு படிக்க வச்சேன் என்றவர் அந்த ஊரில் தான் வாழ்க்கை, தன் குடும்பம், அவர்களால் தனக்கு பட்ட பகைமை என அனைத்தையும் கூறினார். தன் தந்தை கூறி அனைத்தையும் கேட்டவன், ஏன் இதை நீங்க முதல்ல என்கிட்ட சொல்லலப்பா கேட்க, நீ படிக்கிற பையன், அதான் நான் உன்கிட்ட சொல்லல. சரிப்பா, இனிமே நான் பாத்துக்கிறேன். இல்லடா, நீ முதல்ல உன் படிப்பு முடி, எங்க போக போறாங்க, இங்கதானே இருக்க போறாங்க, நம்ம இதை அப்புறம் பாத்துக்கலாம் என்றதும் அதற்கும் பதில் கூறாது மனதிற்குள் ஒரு யோசனையோடு சென்றான் யஷ்வந்த். மருத்துவமனையில் இருந்து வேகமாக தன்னை இழுத்து கொண்டு வந்து இங்கே சோஃபாவில் அதே கோபத்துடன் அமர்ந்திருந்த யுவியை புரியாத பார்வையுடன் பார்த்து கொண்டிருந்தாள் சுதர்ஷினி. என்னாச்சு யுவி, ஏன் அவங்கள பார்த்ததும் கோபமா என்னை இழுத்துட்டு வந்த? யஷ்வந்த் கூட இருந்த அந்த ரெண்டு பேரும் யாரு? தர்ஷி, உங்க அப்பா உங்ககிட்ட கணேசமூர்த்தி மருது இவங்க ரெண்டு பேரை பத்தி எதுவும் சொல்லலையா? இல்ல சொல்லல. யார் அவங்க, ஏன் கேக்குற? அந்த குடும்பத்துல நமக்கும் ஆகாது. எங்க அப்பாவையும் சித்தப்பாவையும் கொலை பண்ண முயற்சி பண்ண குடும்பம் அது. யஷ்வந்த் தாத்தா ஊரை ஏமாத்தி பண்ண தப்ப சித்தா கண்டுபிடிச்சு போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்தாரு. அதுக்கு அந்த மருது தான் அப்பா பட்ட அவமானத்துக்காக சித்தாவே கொலை பண்ண பார்த்தாரு. உங்க தாத்தா எங்க சித்தாவை கொலை பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லி அந்த மருது கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அந்த கோபத்துலதான் உங்க தாத்தாவையும் அவங்க கொலை பண்ண பார்த்தாங்க. ஏன்னா அவங்க ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது எல்லா தப்பும் பண்ணா உங்க தாத்தா வெளியில சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருந்தது பிடிக்கல அவங்களுக்கு. ஒவ்வொரு தடவையும் உங்க அப்பா அவங்க கிட்ட இருந்து காப்பாத்திக்கிட்டே இருந்தாரு. இது நம்ம ஹீரோ ஹீரோயின் வளரும் போது நடந்தது. ஸோ நீங்க கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சு அப்படின்னா உன்னன்பில் உன்னன்பே ஸ்டோரியை பார்த்தா அதுல ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவங்க இந்த ஊருக்குள்ள பண்ண எல்லா தப்பையும் கண்டுபிடிச்சு கவர்மெண்ட் கிட்ட சொல்லி அவங்க வீட்டுக்கு ரைடு வர வச்சு உங்க அப்பா அவங்க கிட்ட இருக்கிற எல்லா சொத்தையும் ஊரை ஏமாத்தி தப்பான வழியில சம்பாரிச்சதுன்னு ஊர் மக்களுக்கு புரிய வச்சாரு. அதுக்கப்புறம் ஊர்க்காரங்க ஏதேதோ சொல்ல அவமானம் தாங்க முடியாம ஊரை விட்டே போயிட்டாங்க. ஆனா இந்த யஷ்வந்த் மறுபடியும் நம்ம குடும்பத்தை பழிவாங்கத்தான் வந்திருக்கான்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நீ அந்த யஷ்வந்த் பக்கம் கூட போகக்கூடாது என்றவன் கோபமாக தன் அறைக்கு நுழைந்தான்.
மறுநாள் விடியல் வழக்கம் போல் விடிய அன்று மண்டே என்பதால் யுவா வீட்டிலே தன் வேலைகளை தொடர தர்ஷினி அவனுக்கு தேவையான உதவிகளை செய்துவிட்டு கல்லூரி கிளம்பினாள். யுவா செல்வதை நினைத்து கொண்டே வகுப்புக்குள் நுழைய அவன் முன் வந்து நின்றான் யஷ்வந்த். அவளோ அவனை கண்டதும் விலகிச் செல்ல, தர்ஷினி நெல்லு, எங்க அப்பா பண்ணது தப்பு தான், எனக்கு நேற்று தான் நம்ம குடும்பத்தோட பகையே தெரியும், எங்களை மன்னிச்சிருமா என்றவாறு அவளிடம் மன்னிப்பு வேண்டாம். இங்க பாரு யஷ்வந்த், எனக்கும் உங்க குடும்பத்தை பத்தி நேற்று தான் தெரிஞ்சது. நான் ஒத்துக்கிற தப்பு கொஞ்சம் எங்க தாத்தா மேலதான். ஆனாலும் உங்க அப்பா எங்க மாமாவை கொலை பண்ண பார்த்தது ரொம்ப பெரிய தப்பு தான். நான் உன்கிட்ட பேசுறது யுவிக்கு பிடிக்கல, அதனால இனிமே தயவு செய்து என்கிட்ட பேசாத. தர்ஷினி, நீ நம்ம குடும்பத்தை பத்தி பேசுற சரி, இதனால நம்ம ரெண்டு பேரோட நட்பு பிரியணுமா சொல்லு? நான் என்ன தப்பு பண்ணேன்? இது வரைக்கும் உனக்கு எதிரியா நான் ஏதாவது பண்ணியிருக்கேனா? நீ யுவாவை விரும்புறேன்னு தெரிஞ்சதும் நான் உன்னை தொந்தரவு பண்ணல, உன் நட்பை மட்டும்தான் நான் எதிர்பார்த்தேன். இப்ப அதுவும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சிருச்சு. சரி, இனிமே நான் உன் பக்கம் வரமாட்டேன், பேச மாட்டேன் என்ற யஷ்வந்த் அந்த வகுப்பினை விட்டு வெளியேறினான். இந்த யஷ்வந்தை பார்த்தா தப்பான குணத்தோட இருக்கிற மாதிரி தெரியல. எனக்கும் நேற்று தானே உண்மையெல்லாம் தெரிஞ்சதுன்னு சொன்னானே, அப்போ இவன் எப்படி நம்மளை பழி வாங்குவான்? தான் வந்துக்கிறது தான் இவ சொன்னானே, யுவி வேற. முதல்ல யுவிக்கும் இவனுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? ஏன் இவங்க ரெண்டு பேரும் பேச மாட்டேங்காங்க? எலியும் பூனையும் ஆடுற அளவுக்கு இவளுக்குள்ள என்ன நடந்திருக்கும்? நான் இத்தனை நாளா இதை எப்படி மறந்தேன்? இவனுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கிடணும் என்று மனதிற்குள் நினைத்தவாறு தன் இருக்கையில் அமர்ந்தாள். திடீரென்று எமர்ஜென்சி கேஸ் வந்ததால் இரவு முழுவதும் இருந்து அதை முடித்துவிட்டு காலை ஒரு 11 மணி போல் வீட்டுக்குள் நுழைந்தாள் ஆசிரா. வீட்டில் நுழைந்ததும் பல வகையான உணவின் வாசம் பரவ, அதே நேரம் தன் எதிரியின் வேகமாக அந்த தந்தையை கண்டாள். கையில் வைத்திருந்த கோட்டை சோஃபாவில் போட்டவாறு, அப்பா என்ன நடக்குது இங்க? புரியாமல் கேட்க, அப்பாவுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குமா, அம்மா கிச்சன்ல இருக்காங்க, நீ போமா. அப்பா ஏன் இப்படி பரபரப்பா சுத்திக்கிட்டு இருக்கீங்க? அப்படி என்னதான் நடக்குது இங்க? யாருக்கு விருந்து தயாரிக்கிறாங்க என யோசித்தவாறே சமையல் அறைக்குள் நுழைந்தாள் ஆசிரா. என்ன பண்ற சொல்லோ? வாமா ஆசிரா, பார்த்தா தெரியல சமையல் செய்யறேன், போ ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, நம்ம காஃபி போட்டு குடிக்கிறேன் நானு, குடி. சரி அது இருக்கட்டும், இப்ப யாருக்கு விருந்தோம்பல் ரெடி பண்றீங்க, யார் வரப்போறா என்றவாறு பின்னிருந்து தன் அன்னையை அணைத்து கொண்டு கேட்க, நம்ம குமரன் சொந்தக்காரங்க யாரோ கூட்டிட்டு வர போறானாமா, அவனுக்கு முக்கியமானவங்கன்னு சொன்னான், அதான் அவங்களுக்கு இந்த விருந்து. முத முதல்ல அவனோட சொந்தம்னு சொல்லி யாரையோ நமக்கு அறிமுகப்படுத்த போறான். ஏமா நான் எத்தனை தடவை என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வந்திருப்பேன், அப்பெல்லாம் ஒரு தடவைனாலும் இப்படி விருந்து ரெடி பண்ணியிருப்பியா? இப்ப அந்த குமரன் சொந்தம் வருதுன்னு சொன்னது ஒரு தட்டப்புடெல்லாம் ரெடி பண்றீங்க, இது நல்லதுக்கெல்லாம் சொல்லிட்டேன் பாத்துக்கோங்க என மனதிற்குள் சிரித்தவாறு வெளியே முறைத்து கொண்டு கூறினாள். சரிம்மா, நீ மட்டும் கல்யாணம் பண்றேன்னு சொல்லு, இந்த ஊருக்கே விருந்து வச்சிடலாம். அடப்போமா, நான் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன், குமரன் வந்தது கூப்பிடுங்க என்றவாறு அவர்கள் தன் திருமணத்தை பற்றி எதுவும் கூறுவதற்கு முன் தன் அறைக்கு ஓடினாள் ஆஷிரா. நன்றி.